ஹாய், வரேன். லைட்டு கொடுங்க.
இந்த பீரோல் கிட்ட வந்துச்சு.
ஆ.
இப்போ நான் அவர்கிட்ட பேசும்போது இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு திருப்பி இந்த இதுக்குள்ள
திருப்பி போயிடுச்சு. ஓகே. ஆக்சுவலாக இங்கே நீங்கள் சாப்பிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக பார்க்குறீங்களா உங்களை
ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கிட்டு இருந்து அப்படியே வேகமா எங்க கால்குள்ள வந்து பாப்பா தட்டி விட்டுட்டு எந்திரிச்சிருச்சு.
ஓ.
அப்படியே அதுக்குள்ள உள்ள போய் இப்படி இப்படி வந்து இந்த இடத்துல வந்துச்சு. இங்க வந்து பார்த்துட்டோம்.
உள்ள கூடி வந்து தட்டி விட்டாங்களா? சின்ன பாம்பா இருந்துச்சு ஆனால்.
இப்போ நீளமா இருந்துச்சு.
நீளமாக இருந்துச்சு.
சாரப்பாம்பு மாதிரி. அதில் கொஞ்சமா தண்ணி மட்டும் இருக்கு.
ஸோ இப்போ பாருங்கள், வீட்டுக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. உள்ளே அழகாக வந்து அவங்க முன்னாடியே வந்து ஒரு பாப்பா தட்டி விட்டுட்டு இப்போ சமையல் அறைக்குள்ளே வந்து, சாரி, பூஜை அறைக்குள்ளே வந்து எவ்வளோ அழகாக படுத்துருக்கு பார்த்தீங்களா?
நம்ம வீடியோ எடுத்துருவோம்.
இப்போதைக்கு அவர் படுத்திருக்காப்புல அமைதியாக.
அங்கே ஹாலில் வைக்கவா தண்ணி? இல்லை.
இல்லை.
லைட்டை மட்டும் கொஞ்சம்.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா. வா, பயப்படாத. ஒரு சின்ன விளக்குமாறு குச்சி, ஏதாவது ஒரு சின்ன குச்சி மட்டும் கொடுங்க. கழிக்கணும் சாமி. பாருங்க, இந்த பாம்பு தான் வந்திருக்காப்புல. சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்தில் வந்து நேராக சாமி அறைக்குள்ளே வந்துட்டாங்க. Okay okay okay. தண்ணி இதானா? வாளி வாளி. ஆ, okay okay okay, super super. இருப்பா இருப்பா இருப்பா, இரியா இரியா, அப்புறம் விளாடுவோம். இரியா. எவ்வளோ நேரம் இருக்க பிள்ளைய கிடந்திருக்கு? ஏன் அங்கே போனீங்க?
எப்படி சாப்பிட்டுக்கிறதியா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
சரி, எப்படி இதுக்குள்ளே பாம்பு வந்துச்சு?
அப்ப பார்த்தேன்.
அப்படி இந்த பக்கம் கூடி வந்துச்சா?
இந்த பக்கத்துல
நேர வாசல் வழியா.
வாசல் வழியாக தான் வந்திருக்கு.
வந்துச்சு.
டாக் வச்சுருக்கீங்களா?
ஆ
ஆ ஆமா.
டாக் வச்சுருக்கீங்க.
அது கவனிக்கல, நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
அதான் அது கவனிக்கல, அதான் உள்ளே வந்துருச்சு.
பாப்பா காலுக்குள்ள கூடி வந்துருச்சு.
ஆ வந்து எப்படிப்பா பார்த்த உடனே தட்டி விட்டுட்டியா?
அது கத்திக்கிட்டு தட்டி விட்டோடனே
ஆ
ஆ Super super.
காலுக்குள்ள கூடி வந்துருச்சு.
கால் ஃபுல்லா இருந்துச்சு.
நீ என்னடா பண்ண? ஏய், ஓ இங்கே தான் கட்டி போட்டிருந்தீங்களா?
அவர் இங்கிட்டு பின்னாடி இருந்தது. ஆமா, அது முன்னாடி அது சாப்பிட்டு.
முன்னாடி கட்டி போட்டிருந்தீங்கன்னா சரி எல்லாம் காட்டி கொடுத்துருவேன். ஓ ஓ ஓ என்ன முன்னாடி கட்டி போட சொல்லு ஓனர்கிட்ட, அப்போ தான் நான் காமிச்சு கொடுப்பேன்னு சொல்லு. முன்னாடி கட்டி, ஆனால் பின்னாடி சூப்பர் இடத்துல உனக்கு கட்டி போட்டிருக்காங்கடா.
குட்டி பாம்பு மாதிரியா இருக்கு.
ஒரு ரோலக்ஸை வந்து பின்னாடி கட்டி போட்டுட்டாங்க. முன்னாடி கட்டி போட்டிருந்தாருன்னா இந்த பாம்பு வந்திருக்காது.
நான் அரிசி தரவா இந்த மாதிரி கொடுவா?
ஸோ இப்போ இந்த பாம்பு வந்து வீட்டுக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கடந்து அந்த பாப்பா கால்கடியில் போயிருக்கு. பயத்தில் தள்ளி விட்டுட்டு அது நேராக வந்து பூஜை அறைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிருச்சு. ஸோ இப்போ அந்த பாம்பை பத்திரமா முடிச்சிட்டோம். இவர் தான் ரோலக்ஸு. இவர் பின்னாடி கட்டி போட்டுட்டாங்க. முன்னாடி கட்டி போட்டிருந்தாங்கன்னா பாம்பை மடக்கியிருப்பாப்புல. ஸோ அதுதான் ஏன் என்னை முன்னாடி கட்டி போடலன்னு சொல்லிட்டு இப்போ கோவப்படுறாப்புல. சரிங்க ரோலக்ஸ், ரோலக்ஸ் உங்களுக்கு நான் ஓனர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி உங்களை முன்னாடி கட்டி போட சொல்கிறேன். Okay okay super. ம் ஓகே பாய், குட் பை. கிளம்புறேன். கிளம்புறேன்டா, கிளம்புறேன். இதே மாதிரி எது வந்தாலும் குலைக்கணும், நன்றியாக இருக்கணும். என்ன தங்கம், ஃப்ரண்ட்டில் கட்டி போட சொல்லிடுறேன். இப்போ அவங்க வெயில் அடிக்குதுன்னு உன்னை பின்னாடி குளு குளுன்னு கட்டி போட்டு வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரியாப்பா ரோலக்ஸ், நல்ல பேர். வரேன், பாய். கை கொடு, கை மட்டும் கொடு. கை கொடுறானா வாய் கை கொடு, செகண்ட் கொடு.
கை கொடு, கை கொடு.
ம் சரி பாய், போயிட்டு வரேன்டா. சூப்பராக இருக்கு. இரு வரேன் ரோலக்ஸ், இரு அவனை முடிச்சுட்டு வரேன். சரி போகக்கூடாது. ஆ உள்ளே போ, உள்ளே போ, நல்ல பிள்ளை. ஆ அங்கே போ. ஆ சூப்பர். ஏன்டா ஏய் நல்ல நல்ல போயிடாது, கோவம் வந்துருச்சு. இதா ரோலக்ஸ் ஒன்று.
இங்க வா ரோலக்ஸ், இங்க வா, வாடா இங்க வா.
சரி பாய்டா ரோலக்ஸ், பாய். ம் சரி பாய். சரி பாய் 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 பாய்.